ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு மாறதுக்குன்னு ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது பார்த்துருங்க. அதுக்குள்ளே எப்படியாவது அங்கே உள்ள வேலையை முடிக்கணும், இங்கே உள்ள வேலையை முடிக்கணும் பார்த்தீங்களா. அப்போ நான் அங்கே உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு இருந்தேன், இவங்க இங்கே உள்ள வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்துருங்க. அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பிள்ளைகளுக்கு மட்டும்தான் காலையில் வச்சு நான் அனுப்பி விட்டேன். மத்தியானத்துக்கு நான் ஒன்றுமே கறி கூட்டு ஒன்றும் வைக்கலை. அப்போ வழக்கம் போல் அதில் பக்கத்தில் ஒரு கடையில் சாப்பாடு வாங்கலாம்னு சொல்லி போனேன். நான் போன நேரம் அங்கே ரெடி ஆகலை பார்த்துருங்க மீன் சாப்பாடு. அப்போ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வாமா, அதுக்குள்ளே ரெடி ஆயிருன்னு சொன்னாங்களா. சரி இதில் பத்து நிமிஷம் நிற்கிறதுக்கு சரி அடுத்த கடையாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் தள்ளி போகிறேன். அங்கே பார்த்தா ஒரு வெஜிடேரியன் கடை தான் இருந்தது. அங்கேருந்து சாப்பாடு வாங்கியாச்சு. ஃபுல் வெஜிடேரியன் சொன்னோன்னா மனசு கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. பார்சலை கையில் வாங்கும்போதே கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்து பார்த்துருங்க. அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு லைட்டாக நகண்டு வரேன். அங்கே பார்த்தா இன்னொரு மீன் கடை சாப்பாடு கடை இருந்து அதில் படபட நான் அங்கே போயிட்டு ரெண்டு துண்டு பொரிச்ச மீனும் கொஞ்சம் கவரில் கொஞ்சம் மீன் கறியும் வாங்கிட்டு தான் வந்தேன் பார்த்துருங்க. என்னை பிரித்து ராணுவியில உட்காந்து சாப்பிடணும். ஒரு பார்சல் எங்கள் ரெண்டு பேருக்கும் தாராளம் போதும் பார்த்துருங்க. அதுலேயே நிறைய சோறு இருக்கும் பார்த்தீங்களா. நமக்கு முக்கியம் வந்து ஒரு துண்டு மீன், அவ்வளோதான். அப்போ இவங்க சொன்னாங்க வெஜிடேரியன் கூட எதுக்கு மீன் வாங்கிட்டு வந்தேன்னு தானே. எனக்கு வந்து தொண்டைக்குள்ளே வந்து இறங்க கஷ்டம், ஒரு துண்டு மீன் இருந்தால் நல்லா இருக்கும்ல. தெரிஞ்சுட்டே நொய் நொயின்னு ஏன் காட்டுட்டே இருக்கீங்க, உட்காந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பாம்போல சாப்பிட வந்தாங்க. அதில் நாங்கள் ரெண்டு பேரும் இருந்து சாப்பிட்டோம். ஏன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இவங்க இங்கே வேலை செய்வாங்க, நான் திரும்ப வீட்டுக்கு போனோம். அதுக்கிடையில எப்படியும் சாப்பிட்டு முடிக்கக்குள்ள ஸ்கூலுக்கு பிள்ளைகளை கூப்பிடக்குள்ள நேரம் ஆகும். அப்போ அதுக்கு எல்லாத்தையும் பார்க்கணுமா. ஏன்னா அடுத்த ஒரு எக்ஸ்பிரஸ் ஓட்டம் தொடங்க நான் இப்போ இனி ஆரம்பிச்சிருவேன் பார்த்துருங்க. சாப்பாடு வர நல்ல டேஸ்ட்டாக இருந்து பொரிச்ச மீன் வேறு சாம சாப்பிட்டு வரேன். சரி அடுத்து நிறைய வேலை இருக்குது.